Hello friends, welcome to R J Online Academy. இந்த வீடியோவில் pgtrb எக்ஸாமை பற்றி செய்தித்தாளில், அந்த நியூஸ் பேப்பரில் வந்த ஒரு அப்டேட்டை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த செய்தித்தாள், அந்த நியூஸ் பேப்பரில் என்ன தகவல் வந்து கொடுத்துருந்தாங்கன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இரநூறு முதுகலை பட்டதாரி காலி பணியிடங்களுக்கான டிஆர்பி தேர்வு விரைவில் அறிவிப்பு அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரநூறு காலி பணியிடங்கள் தான் கொடுத்துருந்தாங்க. நான் தான் வந்து இங்கே ப்ளஸ் போட்டிருக்கேன். அந்த ப்ளஸ்ஸுக்கான காரணம் வந்து பின்னாடி சொல்கிறேன். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான டிஆர்பி வருடாந்திர தேர்வு அட்டவணையில், அதாவது டிஆர்பியோட ஆனுவல் பிளானரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் வந்து இரநூறு காலி பணியிடங்களை நிரப்ப போகிறதாகவும், அந்த நிரப்ப போகிறதுக்கான டிஆர்பி எக்ஸாம் வந்து மே மாதம் அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஆகஸ்ட் மாதம் வந்து அதுக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் என ஆனுவல் பிளானரில் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து, இந்நிலையில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் அதற்கான விவரங்களை பள்ளிக்கல்வித்துறை இப்போது சேகரிச்சுட்டு வராங்க. மேலும் இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குனர் மேல்நிலை கல்வி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் அனுப்பிய சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியுள்ளதாவது, அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நிலவரப்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் பணிகளில் நிரப்பத்தகுந்த காலி இடங்களின் விவரங்களை பாட வாரியாக தயார் செய்து மே பத்தாம் தேதிக்குள் மின்னஞ்சல் மூலமாக அனுப்ப வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது ஏற்கனவே வந்து டிஆர்பி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இரநூறு காலி பணியிடங்கள் நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலி பணியிடங்கள் இன்னும் இருக்கா அப்படின்றத வந்து சேகரிச்சுட்டு வராங்க. அப்படி சேகரிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இரநூறு காலி இடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது புதிய காலி இடங்களின் விவரங்கள் சேகரிக்கப்படுவதால் டிஆர்பி மூலமாக நிரப்பப்படும் முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது இதனால தான் நான் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டிங்கில் வந்து நான் போட்டிருப்பேன் டூ ஹண்ட்ரட் அந்த ப்ளஸ்ன்னு போட்டிருப்போம். ஸோ டூ ஹண்ட்ரட் வந்து ஆனுவல் பிளானரில் சொல்கிறேன் காலி பணியிடம். இப்போ இந்த மாதிரி காலி பணியிடங்கள் வேறு ஏதாவது கூடுதலாக எதனா இருக்கான்றதை அந்த தகவல், அதாவது இந்த ரிட்டையர்மெண்ட்டு இந்த மாதிரி ஏற்படுவதால், அது ரிட்டையர்மெண்ட்டுனால உண்டாகிற காலி பணியிடங்கள் ஏதாவது இருந்தாலும், இல்லை ப்ரொமோஷன், ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி காலி பணியிடங்கள் இருந்தாலும் அதை வச்சு கூடுதலாக வந்து நிரப்புறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இரநூறு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம்.
இந்த தகவல் மூலமாக நமக்கு தெரிய வருது பார்த்திங்கன்னா, கூடிய விரைவில் அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான டிஆர்பி தேர்வு வந்து அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வெளியிடலாம் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம் பற்றிய தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சேனலில் போடக்கூடிய பிஜி பிஜிடிஆர்பி மட்டும் இல்லாமல் பல்வேறு போட்டித் தேர்வுகள் சம்மந்தமான வீடியோஸை நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் RJ Online Academy.